D WAR தோழர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டின் மீது ஹிந்தி மொழியை திணிப்பதற்கான முயற்சி மீண்டும் ஒரு முறை ஒன்றிய அரசாங்கத்தால் எடுத்துட்டு வரப்படுகிறது. முன்பெல்லாம் இருந்ததை விட மிக தீவிரமாக மிரட்டலோடு பிளாக்மெயில் பண்ணுறதன் மூலமாக இந்தியை தமிழ்நாட்டின் மீது திணித்திடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அது என்ன நடக்க போகுது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சில நாட்களுக்கு முன்னால் ஒரு பேட்டி கொடுத்தார். தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் தமிழ்நாட்டிற்கு நிதியை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார். அதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சங்கிகள் எல்லா சில்லறையும் சேர்ந்து தமிழ்நாட்டில் இந்தியை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், மும்மொழியை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் அப்படின்னு கதை விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை திணிப்பது நியாயம்தான் அப்படின்னு அதற்கெல்லாம் வியாக்கியானம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வரலாற்றை நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று 1960களில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தபோது எந்த காங்கிரஸ் அரசு இந்தியை திணித்ததோ அந்த காங்கிரஸை எதிர்த்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த காங்கிரசின் ரெண்டு அமைச்சர்கள் சி சுப்பிரமணியமும் ஓவி அழகேசனும் ராஜினாமா பண்ணிட்டு தமிழ்நாட்டிற்கு வந்தார்கள். அவர்களுக்கு ஒரு மானம் இருந்தது, தமிழ் உணர்வு இருந்தது, கொஞ்சம் ரோசம் இருந்தது. அந்த மானமோ தமிழ் உணர்வோ ரோசமும் இல்லாத கூட்டத்தோடு இன்னைக்கு நாம் அரசியல் செய்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய அவல நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கோம். இதுவரைக்கும் ஒன்றிய அரசாங்கங்கள் கொண்டு வந்த எந்த கல்விக் கொள்கையையும் கோத்தாரி கல்வி கமிஷனில் தொடங்கி ALM கல்வி கமிஷனில் தொடங்கி 86ல் வந்த புதிய கல்விக் கொள்கையில் தொடங்கி 2020 வரைக்கும் எந்த கல்விக் கொள்கையும் தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டது கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த கல்விக் கொள்கை எல்லாம் மும்மொழியையும் இந்தியையும் அடிப்படையாக கொண்ட அவற்றை திணிப்பதை நோக்கமாக கொண்ட கல்விக் கொள்கையாக இருக்கிற காரணத்தினால் அதை நாம் ஏற்றுக்கிட்டதில்லை. ஆனால் நேரு காலத்தில் செய்யாததை, இந்திரா காந்தி காலத்தில் செய்யாததை, ராஜீவ்காந்தி காலத்தில் செய்யாததை மோடி செய்ய நினைக்கிறார். என்னன்னா அவங்க யாரும் மிரட்டலை, நீ கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலைன்னா நிதி கொடுக்க மாட்டேன்னு மிரட்டலை. முதல் முறையாக நீ கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலைன்னா நிதியை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மிரட்டக்கூடிய இடத்திற்கு மோடி வந்து சேர்ந்திருக்கிறார். தமிழர்களை மிரட்டி ஒரு நாளும் யாரும் வென்றதில்லை என்கிற வரலாற்றை அவர் தயவு செய்து படிக்க வேண்டும். தமிழ்நாட்டை மிரட்டுறது, உருட்டுறது, நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொல்கிறது, இதையெல்லாம் தமிழர்கள் ஒரு பொருட்டாகவே நினைத்தது கிடையாது. அப்படி சொன்னவர்களை எல்லாம் ஓட ஓட விரட்டி அடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற வரலாற்றையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ என்ன பிரச்சனை புதிய கல்விக் கொள்கையில் அப்படின்னு கேட்டால் ரெண்டு முக்கியமான பிரச்சனை இருக்குது. ஒன்று, அது மும்மொழி கொள்கை என்கிற பெயரில் இந்திய திணிக்குது. இப்போ பிஜேபி காரர்களெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா மும்மொழி கொள்கையை தான் சொல்லுது, மூணாவது மொழியாக நீங்கள் என்ன வேணால் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் யதார்த்தத்தில் அது எப்படி மாறப்போகுது? ரெண்டு உதாரணம் பார்க்கலாம். ஒன்று, மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவது அப்படின்னா நீங்கள் எந்த லாங்குவேஜ் வேணாலும் படிச்சுக்கங்கன்னு சொல்கிறீங்க, அது பேப்பரில் இருக்குது.
ஆனால் 2021ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் இந்திய ஆசிரியர்கள் நியமனத்திற்காக, அதாவது புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தும் பொருட்டு இந்திய ஆசிரியர்கள் நியமனத்திற்காக சில நூறு கோடிகளை நிர்மலா சீதாராமன் ஒதுக்கினார். தமிழ் ஆசிரியர்கள் நியமனத்திற்கோ, தெலுங்கு ஆசிரியர்கள் நியமனத்திற்கோ, கன்னட ஆசிரியர் நியமனத்திற்கோ ஒரு ரூபாய் கூட அவர்கள் ஒதுக்கவில்லை. அப்ப இதுவே டிஃபால்ட்டா தெரியுது, அந்த மூன்றாவது மொழி என்பது இந்தி தான். ஒரு பக்கம் நீ எந்த லாங்குவேஜ் வேணாலும் படிச்சுக்கலாம்னு சொல்றது, இன்னொரு பக்கம் இந்திய ஆசிரியர்கள் நியமிக்கிறதுக்கு மட்டும் நிதி ஒதுக்கீடு செய்வது அப்படிங்கும் போதே அந்த தேர்ட் லாங்குவேஜ் பை டிஃபால்ட் ஹிந்தியாக மாறுகிறது. அதனால நாங்கள் எதிர்க்கிறோம் ஒன்று. ரெண்டாவது, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் இங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மாணவர்கள் எல்லாம் கல்வி நிலையத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிற அச்சத்தை தமிழ்நாடு கொண்டிருக்கிறது. ஏன்னா அந்த சிஸ்டம் அப்படியே இருக்கு. நீ மூணாவதுல ஒரு எக்ஸாம் வை, அஞ்சாவதுல எக்ஸாம் வை, எட்டாவதுல எக்ஸாம் வை, படிக்கலைன்னா வெளில துரத்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டமா இருக்கு. தமிழ்நாடு அப்படி இல்லை. நீ படி படி படின்னு உந்தி தள்ளி அவங்கள பாஸ் பண்ணி வெளியே அனுப்பக்கூடிய ஒரு மாநிலம். இங்கே எல்லாரும் எப்படியாவது படிச்சிடணுங்கிற நோக்கத்தோட நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கையை உள்ளே கொண்டு வந்தோம்னா மாணவர்கள் கல்வி நிலையத்தை விட்டு வெளில போயிடுவாங்கிற அச்சம் இருக்கு. சரி, இது சும்மா கனவு கற்பனை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா பீகார்ல அது நடந்திருக்கு. பீகார்ல கிட்டத்தட்ட 51% படித்துக் கொண்டிருந்த செகண்டரி எஜுகேஷன் மாணவர்கள் இன்னைக்கு 38% குறைஞ்சிருக்காங்க 5 வருஷத்துல. அது ஆண் குழந்தைகள்லையும் பெண் குழந்தைகள்லையும். ஆனால் தமிழ்நாட்டில் 90% பேர் படிச்சுட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு 96% பேர்கிட்ட படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பெண் குழந்தைகள்ல, ஆண் குழந்தைகள்ல 81% 89% வரைக்கும் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட பீகாரில் மாணவர்களுடைய சேர்க்கை விகிதமும் கல்வி விகிதமும் குறைகிறது. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத தமிழ்நாட்டில் மாணவர்களின் கல்வி விகிதமும் சேர்க்கை விகிதமும் அதிகரிக்கிறது. அப்ப எந்த மாடல் பெஸ்ட் மாடலுங்கிறத நீங்க பார்க்கணும். பெஸ்ட் மாடலை தமிழ்நாடு ஏற்கனவே கொண்டிருக்கிறது. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து மும்மொழி படிக்காமல் தவிர்ப்பது அல்லது தடுப்பது அநீதி அப்படிங்கிறாங்க. அதை ஏன் 3 மொழின்னு சொல்றீங்க? 4 மொழின்னு சொல்ல வேண்டியதானே, 5 மொழின்னு சொல்ல வேண்டியதானே, இஷ்டத்துக்கு எத்தனை மொழி வேணாலும் சொல்ல வேண்டியதானே, 10 மொழின்னு கூட சொல்ல வேண்டியதானே. தமிழ்நாடு இரு மொழின்னு சொல்றதுக்கு ஒரு பேசிக்கான லாஜிக் வச்சிருக்கோம். தன்னுடைய மாநில மக்களோடு, தன்னுடைய தாய்மொழி கொண்ட மக்களோடு உரையாடுவதற்கு தாய்மொழி, வேற யார் கூட கம்யூனிகேட் பண்ணாலும் அதுக்கு ஒரு பொது மொழியாக ஆங்கிலத்தை வைத்திருக்கிறோம். அதே மாதிரி மும்மொழி கொள்கைக்கு என்ன லாஜிக் வச்சிருக்கீங்க? அப்ப மும்மொழி கொள்கை என்பதே மூன்றாவதாக ஒரு மொழி படிப்பதே இந்தி பேசக்கூடியவர்கள் இந்த நாட்டில் சரளமா எல்லாருக்கூடையும் கம்யூனிகேட் பண்ணணும், இந்தி பேசக்கூடியவர்களுக்கு ஒரு ஃப்ரீ ஃப்ளோ கிடைக்கணும் அப்படிங்கிற காரணத்திற்காக இந்தியை கொண்டு வந்து எங்க மேல திணிக்கிறீங்க. இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்க முடியவில்லை என்கிற உங்க கையாலாகாத தனத்தை எங்க மேல திணிக்கக்கூடிய வேலையாத்தான் ஹிந்தி திணிப்பை பார்க்க வேண்டியிருக்கிறது. சரி, இந்தியை ஏற்றுக்கொண்டால் என்ன நடக்கும்? இந்தியை ஏற்றுக்கொண்டால் சமஸ்கிருதம் வரும், சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொண்டால் ஆரிய பண்பாடு வரும். அதன் மூலமாக பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற தமிழ் பண்பாட்டிற்கு எதிராக சதுர்வர்ண மாயா சிறுசம் என்று பிறப்பால் பேதம் கற்பிக்கக்கூடிய ஒரு ஆரிய பண்பாடு தமிழர்கள் மீது படையெடுக்கும். அதை முறியடிக்க வேண்டும் என்கிற இலக்கு எங்களுக்கு இருக்கிறது. அதனால் ஒரு நாளும் இந்தியை இங்கே அனுமதிக்க முடியாது. இப்போ உடனே இன்னொரு லாஜிக் வராங்க, உங்க வீட்டு பிள்ளைகள்லாம் படிக்கலையா அப்படிங்கிறாங்க. முதல்ல படிக்கல, உண்மையா படிக்கல. படிக்கிறாங்க அப்படின்னா நீங்க ப்ரூவ் பண்ணணும்.
அதுவும் இல்லாமல் ஒரு பிரைவேட் ஸ்கூல் குழந்தை ஒன்று கிடைக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பார்வை இருக்குல்ல, அதுவே அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கக்கூடிய குழந்தையின் பெற்றோர்களை கில்ட்டாக்கக்கூடிய ஒரு பார்வை. இப்போ சில பிரைவேட் ஸ்கூலில் ஸ்விம்மிங் கற்றுக் கொடுக்குறாங்க, மியூசிக் கற்றுக் கொடுக்குறாங்க, பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கும். நீ போய் ஸ்விம்மிங் கற்றுக்கன்னு சொல்லலாம், இன்னொரு வீட்டு குழந்தை வந்து பாட்டு கற்றுக்கன்னு சொல்லலாம். அதுக்காக எல்லாவற்றையும் பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்க முடியாது. ஒருவருடைய ஆசை அல்லது ஒருவருடைய தேவைக்காக ஒரு முழு பள்ளிக்கூடத்தை எல்லா குழந்தைகள் மீதும் அதை திணிக்க முடியாது. அப்போ அரசு பள்ளியில் குறைந்தபட்சம் தமிழ், அதுபோல உலகத்தோட கம்யூனிகேட் பண்ணிக்க ஆங்கிலம் என்கிற ஒரு பெஸ்ட் மாடல் வச்சிருக்கோம். இந்த மாடல்ல இருந்து வளரக்கூடிய குழந்தைகள் தான் உலகம் முழுக்க இன்னைக்கு கோல வச்சுட்டு இருக்கிறாங்களே தவிர மும்மொழி கொள்கையில படிச்சு வரக்கூடிய எந்த குழந்தையும் கோல வச்சல. அதுவும் இல்லாமல் இன்னொரு வாதத்தை சொல்றீங்க, நீங்க வந்து மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறீங்க, ஆனால் நீங்க நடத்தக்கூடிய பள்ளிகளில் என்று யாரை சொல்றாருன்னு தெரியல. அவர் திமுக என்று சொல்கிறார். அப்படி யாராவது பண்ணாங்கன்னா அதை குறிப்பிட்டு அவர் இந்த லிஸ்ட்டை கொடுத்தாருன்னா அது குறித்து பேச தயாராக இருக்கும். ஆனால் அது பொய்யான பட்டியலாக இருக்கும், அது வேற. ஆனால் இந்திய கல்வி தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவினருடைய வீட்டு குழந்தைகள் எந்த எஜுகேஷன் படிக்கிறாங்க, எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார்கள்? 2019-24 மோடி அமைச்சரவையில் கிட்டத்தட்ட 12 அமைச்சர்களுடைய வீட்டு குழந்தைகள், நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் உள்ளிட்ட எல்லா அமைச்சர்கள் வீட்டு குழந்தைகளும் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் தான் படித்தார்கள். 12 பேர் மொத்தம், 12 அமைச்சர்களுடைய குழந்தை. அப்ப இந்தியாவில் படிக்க வைக்க வேண்டியதானே? இந்தியாவில் கல்வித்தரம் சரியில்லை அப்படின்னு சொல்லி தானே நீங்க வெளிநாட்டுக்கு கொண்டு போறீங்க. அப்போ உங்க குழந்தைய வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும், இங்க உள்ள குழந்தைங்கள்லாம் இங்க இருக்கிறத படிச்சுட்டு கிடக்கணும் அப்படிங்கிற பார்வை இருக்குல்ல, அது கீழ்த்தரமான பார்வை. முதல்ல உங்க முதுகை பார்த்துட்டு அப்புறம் எங்களை குறித்து கேள்வி கேட்கலாம். தமிழ்நாட்டின் மீது இந்த மாதிரியான தொடர்ச்சியான தலையீடுகளை வந்து தமிழ்நாடு முறியடிக்க தான் போகிறது. 2001லிருந்து வரக்கூடிய SSA, 2018லேருந்து வரக்கூடிய சமக்ர சிக்ஷா அபியான், அதை வந்து 2020 வந்த NEPையும் 2023 வந்த PMST பள்ளிக்கூடத்தையும் 22 வந்த PMST பள்ளிக்கூடத்தையும் போட்டு குழப்பி அதன் அடிப்படையில் நான் நிதியை கொடுக்க மாட்டேன்னு மறுக்கிறது இருக்குல்ல, அது மிகப்பெரிய அநீதியானது, ஏற்றுக்கொள்ள முடியாத துரோகம். நீ எப்படி வளரலாம், நீ எப்படி படிக்கலாம், நீ எப்படி நல்லா இருக்கலாம் அப்படின்னு ஒரு வைத்தறிச்சலனுடைய வெளிப்பாடு. இந்தி பேசக்கூடியவர்களுக்கு இணையாக தமிழர்கள் உட்காரக்கூடாது என்கிற ஒரு ஆற்றாமையின் காழ்ப்புணர்ச்சியின் வன்மத்தோட வெளிப்பாடு. அதை தமிழ்நாடு சர்வ நிச்சயமாக முறியடிக்கும். இது ஒரு பக்கம். இன்னொன்று, உத்தரப்பிரதேசத்துக்கு 2100 கோடி ரூபா கும்பமேளாக்குன்னு கொடுக்குறீங்க. 2019லேருந்து 22 வரைக்கும் 3 ஆண்டுகளில் உத்தரப்பிரதேசம் SSA நிதியை மட்டும் கிட்டத்தட்ட 9000 கோடியை திருப்பி அனுப்பியிருக்கு. அதாவது 3 ரூபா கொடுத்தா 1 ரூபாயை அவங்க செலவு பண்றது இல்லை, 2 ரூபாயை மட்டும் தான் செலவு பண்றாங்க. அப்ப கொடுக்குற நிதியை செலவு பண்ணலைனாலும் திரும்ப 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 கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. 2 லட்சம் கோடிக்கு மேல எஜுகேஷன் செஸ்ன்னு போட்டு செலவு பண்ணாம வச்சிருக்கீங்க. ஒவ்வொரு ஆண்டும் SSAக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில 4000 கோடி 5000 கோடியை ரிவைஸ்ட் எஸ்டிமேட்ல திருப்பி எடுத்துக்கிறீங்க. அப்போ உத்தரப்பிரதேசம் செலவே பண்ணலனாலும் கொடுப்பீங்க, கல்விக்காக வாங்கப்பட்ட நிதி செலவு பண்ணாம கிடந்தாலும் கிடக்கும். ஒதுக்கப்படுகிற நிதி குறைவாக செலவிட்டு அது கஜானாக்கு போனாலும் போவோம், தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டோம் என்பது அப்பட்டமான காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடு. தமிழ்நாட்டை, தமிழர்களை, தமிழ் உணர்வை பழிவாங்கக்கூடிய ஒரு நடவடிக்கை. இந்தியா முழுக்க எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க, நீங்க ஏத்துக்கல அப்படின்னு சொன்னா இந்தியா முழுக்க எந்த மாநிலமும் எக்ஸப்ட் the state of தமிழ்நாடுன்னு அபிஷியல் லாங்குவேஜ் ரூல்ஸ்ல 76ல எக்ஸப்ஷன் வாங்கி வைக்கல. 63ல இயற்றப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் 1976ல ஃப்ரேம் பண்ணப்பட்ட அபிஷியல் லாங்குவேஜ் ரூல்ஸ்ல தமிழ்நாடு என்கிற ஒரே ஒரு ஸ்டேட் மட்டும்தான் எக்ஸப்ஷன் வாங்கி வச்சிருக்கு. அந்த எக்ஸப்ஷன் மூலமாகத்தான் இன்னைக்கு நாம இந்தியை எதிர்க்கிறோம். இந்தியை வந்து எதிர்ப்பது அப்படிங்கிறது ஒரு பண்பாடு தொடர்புடையது, வெறும் மொழி தொடர்புடையது கிடையாது. அது கலாச்சாரத்தை பார்த்துக் கொள்வது. இன்னைக்கு பெங்காலில் இருக்கக்கூடிய உங்களுடைய பாஜகவின் அமைச்சர் சொல்லுகிறாரு, பெங்காலை நம்ம காப்பாற்றணும், எங்க பார்த்தாலும் இந்தி தான் கிடக்கு. பாஜகவுடைய மூத்த தலைவர் ஒருத்தர் சொல்றாரு, எங்க பார்த்தாலும் இந்தி தான் இருக்கு, நாங்க பெங்காலை காப்பாற்றணும்னுட்டு. மராட்டிய மாநிலத்தில் எதுக்கு லோக்கல் லாங்குவேஜ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொண்டு வரீங்க? அப்ப மற்ற மாநிலங்கள்லாம் லோக்கல் லாங்குவேஜை, சொந்த மாநிலத்தை ரீஜனல் லாங்குவேஜை கொண்டாடினா அது பாராட்டுக்குரியது. தமிழர்கள் தமிழை கொண்டாடி விட்டு இந்தியை நிராகரித்தால் அது காழ்ப்புக்குரியது, அதை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றது வந்து அநீதியானது. தமிழ்நாட்டை சீண்டுவது என்பது தீயை தீண்டுவது போல அப்படின்னு எங்களுடைய துணை முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அது எச்சரிக்கை மட்டும் கிடையாது, அதுதான் வரலாறு. 65ல என்ன நடந்துச்சு, 86ல என்ன நடந்துச்சு, 39ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிற வரலாற்றை தயவு செய்து மோடியும் அவருடைய அடிவருடிகளும் அவருடைய கூஜா தூக்கிகளும் பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும். தமிழ்நாடு அவ்வளவு சீக்கிரம் இந்த போராட்டத்தை விட்டு கொடுத்து விடாது. ஏன்னா நாங்கள் 100 வருஷம் இந்த விஷயத்துக்காக போராடிருக்கோம், இன்னைக்கு நேற்று கிடையாது. 100 வருஷம் போராடி எதை காப்பாற்றி கொண்டிருக்கிறோமோ அதை வந்து நீ முறியடிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவ்வளவு எளிதாக அது நடந்து விடாது என்கிற எச்சரிக்கையை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.